எனக்கெல்லாம் தயிர் சாதம்லாம் வேணாம், இந்த கேடு ரைஸ் தானே.
நம்ம தஞ்சாவூர் சைடில் செய்வாங்க.
தஞ்சாவூர் தஞ்சாவூரா நாளை كويس وين روح انت ريتشي مالي؟
الحمد لله. أما
நூற்றி எண்பது ரியாலு. இதுக்கு இப்போ கொண்டு போய் இந்த ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. வாங்க டீ குடிப்போம். எல்லோரும் டீ குடிச்சாச்சா? காலையிலேயே டீ இப்போ தான் சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு வரேன் நண்பா. ஸ்கூல் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு சீக்கிரம் வந்துருச்சு, முடிஞ்சு இன்னையோட ஸ்கூலு. தலைவன் என் ஹாலித்து பையன் இன்றைக்கி பசங்களோட சுற்றுறதுக்கு ரெட்சி மால் தேட்ரு கீட்ரு எல்லாம் அங்கே இருக்குது, என்ஜாய் பண்ணுறதுக்கு கொண்டு போய் விடணுமா. உடனே சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே ஃபோன் அடித்தார், வந்தாச்சு. வந்து காரில் வெயிட்டிங்கு, இங்கே இறங்கி வரேன் இருக்காரு நண்பா. கொண்டு போய் ரெட்சி மாலில் விட்டு மேடத்துக்கு ஒரு ஜாமான் சொல்லியிருக்காங்க. வெள்ளரி பிஞ்சு ஒரு கிலோ வாங்கி வேணுமா, வெள்ளரி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அப்புறம் வேறு என்ன செய்தி, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்குள்ள ரொட்டீனை பார்ப்போம் நண்பா. இதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஃப்ரீ பேட் மாதிரி அப்படியே லைட்டாக போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜாமான்லாம் வாங்கணும். ஓரளவுக்கு நெருக்கியாச்சு. சாக்லேட்டு தான் அதிகபட்சம், சாக்லேட்டு ஒண்டி தான் வாங்கணும். ஷாம்பு, சோப்பு, தைலம் பாட்டிலு, கோடாலி தைலம் அது இது கேட்பாங்க எல்லாருமே வீட்டில் கேட்குங்க, எதிர்பார்க்குங்க. இந்த வாட்டி நான் வாங்கிட்டு போகல. ஒரு பாட்டிலு இருபத்தி ரெண்டு ரியாலுக்கு வருது சவுதி ரியாலு. துபாய்னா பதினேழு பதினாறு ரியால் தான் என்னமோ போல இருக்குது அந்த ஒரு காசுக்கு. காசு இல்லாதனால இந்த வாட்டி சும்மா சாக்லேட்டு ஒரு ஒரு செண்டு பாட்டிலு இதுங்களை போட்டு கரெக்டாக கையில் கொடுத்துடலான்ட்டு இருக்கேன் நண்பா. அப்பா நான் ஜாமான் கட்டுறது, இது பண்ணுறது, வாங்கிட்டு வர்றது, பேக் பண்ணுறதெல்லாம் போடுவோம், வீடியோவை போடுவோம், எல்லாம் பார்க்கட்டும், மக்களுக்கும் தெரியட்டும். வந்துட்டாப்புல தம்பி காலிது. காய் ஹபீபி கேஃபாலக் كويس وين روح انت ريتشي مالي؟
الحمد لله. أما
பார்த்தது கூட இல்லையா? ஓகே, அல்லா நசீபு யார் யாருக்கு என்னவோ அதானே. அவனுக்கு அல்ல நல்ல நசீபு, காரோட வாழணும்னு எழுதியிருக்கு. நம்ம பிள்ளைங்க சைக்கிளே வாங்க வழி இல்லாமல் இருந்ததுக்கு சைக்கிள் வாங்குற அளவுக்கு வாங்கி நம்மளை ஆக்கி வச்சுருக்காங்க போது அதுக்கும் அல்லாவுக்கு நன்றி. என்ன சொல்கிறீங்க மக்களே? கரெக்டாக தான் பேசுகிறேன். அதான் ஓகே, ரெட்சி மாலு கொண்டு போய் விட்டுவோம். நம்ம ஏரியாவுக்கு பேக் சைடு இது, வீட்டுக்கு அப்படியே பின்னாடி தெரு. சவி பெல்ட் ஐயா வாழாத் பார்த்தீங்களா இல்லை என்ன சொல்கிறானே, என் குழந்த நில்லு நான் போடுறேன் வெயிட் பண்ணு அப்படிங்கிறான்.
استنى يا ولد.
போடுறானா ஸ்தன்னா ஓலாத்துனா வெயிட் பண்ணு வாழத் அப்படிங்கிற மாதிரி. குழந்த கமல் கேக்கு குழந்த நீ குழந்த அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்த்துங்க. இதுக்கு பின்னாடி போனால் நேராக செ சென்ட்ரு பாயிண்ட் அமீர் சுல்தான் ரோடு வரணும். ஸ்ரீலங்கா ஹோட்டல் இருக்குது இங்கே. ஸ்ரீலங்கா நல்ல டீ சூப்பராக பவுட்ரு மாலில் மாவில் போட்டு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். எனக்கு பிடிக்க மாட்டேது நண்பா, ஓவராக இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு பிடிக்கல. சரி அப்படியே இங்கேருந்து கிளம்பி ஏஷபுகா ஆ
تليفون. أم.
ஐஃபோன் சில்க் ஐயா கோய்ஸ் கம் what twenty what.
كويس هذا؟ هذا كم وات؟ ايوه. وهذا جوال كم وات؟
هذا قديم ما في، هذا جوال قديم، هذا سلك يعني قديم، انت ما في.
هذا جوال كم وات هو يحتاج؟
هذا خمسة امب، خمسة امب.
ها؟ يعني.
கை வலிக்குது நண்பா, கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறேன். Sri Lanka hotel side, Bengali market side அப்படியே வந்தாச்சு. ஓகே, பையனை காலிதை கொண்டு போய் விட்டு வந்தாச்சு நண்பா. விட்டுட்டு கஃபிலுக்கு கெர்ஷோன் மிக்கியாத்தோ ஒரு இது வாங்கிக்கிட்டு உள்ளே போயிட்டுருக்கேன். கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்தது வெள்ளரி வாங்காமல் வந்துட்டேன், மறந்துட்டு மறுபடியும் பேசிக்கிட்டே அப்படியே அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமை, பிள்ளைங்கெல்லாம் தூங்கி எங்கிட்டு எல்லாம் சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே ரவுண்ட் அடிக்க கிளம்புறது தான் இன்றைக்கி. எத்தனை மணி ஆகுதோ என்ன ஆக போதோ தெரியலை. ஓகே, நமக்கு இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நாள் கழிச்சதோட லீவை வாங்கிட வேண்டியதான். கடைக்கு போய் ஜாமான் வாங்குறது அது வாங்குறதுன்னு வாங்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதான் நண்பா. ஷா ஓகே, மேலே கஃபில்ட்ட இதை கொடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள் நண்பா. நான் மேலே போயிட்டு இந்த ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். மேலே கஃபிலுக்கு இதை கொடுத்துட்டு, இது நோம்பில் உட்காந்து சாப்பிட்றதுக்காண்டி வாங்கினாங்க. உட்காந்து சாப்பிட்ற டைனிங் டேபிள் மாதிரி நூற்றி எண்பது ரியாலு. இதுக்கு இப்போ கொண்டு போய் இந்த முஸ்தாதாவில் வச்சு தூக்கி குப்பையில் தான் போடுவார். கஃபீல் எடுத்து வெளில போட்டிருப்பார். மேடம் இங்கே எடுத்து வைக்க சொல்லுவோம், அங்கே வைக்க வேணான்னு சொல்லிட்டு. முஸ்தாதானா இந்த ஸ்டோர் ரூம் மாதிரி இந்த இந்த இதில் ஒரு ரூம் வச்சுருக்கோம் வாடகைக்கு எடுத்து. எல்லா ஜாமானும் அங்கே தூக்கி போட்டு வச்சுருக்கோம். இது அதில் நோம்புக்கு அந்த உட்கார்ற விளக்கு, லைட்டு, அந்த கா இது கார்பெட் மாதிரி இந்த ஓலை பாயில பின்ன மாதிரி இருக்கும். எல்லா ஜாமானையும் கொண்டு வந்தாச்சு. போன வருஷம் வச்ச அவ்வளோ ஜாமான் உள்ளே கிடக்குது. அதுவே அன்னைக்கு தூக்கி போட சொல்லி கஃபில் திட்டினார். நான் தான் மனசு வரல, எல்லாம் புதுசாக இருக்குன்னு தூக்கி போடாமல் இந்த வாட்டி உள்ளதையும் ஒன்று ஒன்றா இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நூற்றி எண்பது ரியாலுக்கு வாங்கினதுங்க. ஒரு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி வைக்கிறாங்க. வயித்தெரிச்சலாக இருக்குது. இங்கே பாருங்கள், வச்சுட்டேன் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து. இங்கே பாருங்கள், அன்றைக்கி பூனைக்கு இது தேவையெல்லாம் மரம் வாங்குச்சு, வேணான்னு சொல்லி காசுக்கு பிடிச்ச தண்டமாக. இங்கே பாருங்களேன், காசுக்கு பிடிச்ச தண்டங்க இது. வல்லாடுன்னு சொல்லி அழுக்காக்கி இதை ரெண்டு நாள் கூட யூஸ் பண்ணல. நூறு ரியாலுக்குன்னு வாங்குச்சு. இதே மாதிரி தான் கேமராவுக்கு கடையில் உள்ளது. அங்கே பாருங்க, அது ஜம்ப் பண்ணி குதிக்கிறது குழந்தைங்க. கலட்டினா கூட நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் போல இருக்குது. அப்புறமா பேசாமல் கலட்டி நம்ம ஊருக்கு கொண்டு போயிட வேண்டியதான். கேமரா கிடக்கு. இதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று கிடக்குது. நம்ம அப்புறம் இந்த கீபோர்டு ஃபுல்லாக நீட்டமாக பக்காவாக அடிக்கும் கீபோர்டு, சார்ஜ் போட்டுக்கிறது பாருங்களேன்.
நீட்டமாக இருக்குது. ஆனால் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னு எனக்கு தெரியாமல் நான் வச்சுட்டேன் நண்பா. இவ்வளோ ஜாமான் ஃபுல்லாக ஜாமான் கிடக்கு. பிள்ளைங்க ஓட்டுற சைக்கிள் அது இது. இந்த பாருங்கள், போன நோம்புக்கு வாங்கினது என்னென்னா இந்த இதுதான். இதில் எப்படின்னா சைனாக்காரன் உட்காந்து தெரியுமா, ஒரு பலாக்கட்டை மாதிரியே போட்டு அது மாதிரி உட்காந்து உட்காந்து அதுலேருந்து கொஞ்சம் உயரமான டேபிள் எல்லாம் உள்ளே இருக்குது. எல்லாத்தையும் கீசை சுற்றின வேலை மானாட்டு அழுக்காயிடுன்னு சொல்லி சுற்றி சுற்றி போடுன்ட்டு இதெல்லாம் சுற்றி போட்டு உசுரை வாங்கி தொலைஞ்சிச்சுவோ. பார்த்துங்க நண்பா, இதுதான் வாழ்க்கை. சரி கிளம்புவோம், என்னத்தான் பண்ணுறது போ. வேஸ்ட்டு காசை போட்டு மேடம் கரியாக்குதியா அநியாயத்துக்கு, வயிற்றுச்சலாக இருக்கியா காசை போட்டு. இப்போல்லாம் ரொம்ப விட்டு பொம்பளைங்க சவுதிக்காரனை கல்யாணம் பண்ணாவது சூப்பராக வாழுங்க. ஆனால் காசு அதிகம், எதுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையில்லாத செலவு அப்படின்னு நம்ம ஊர் பொம்பளைங்களா இருந்தால் சொல்லுங்கள். இங்கே மானாகானியாக செலவு பண்ணுதோ அதான். சரி ஓகே, யார் யாருக்கு என்னவோ அதானே. அமேசானில் பிள்ளைக்கு டேப் வாங்கினேன், எழுநூறு ரியாலு, ஊர் காசுக்கு பதினாலாயிரரூவா வரும். இரநூத்தம்பத்தாறு ஜிபி, எட்டு ஜிபி ரேமு. இருங்க பிரித்து இருக்கான்னு பார்த்துருக்கோம். கத்தி வேற இல்லை. Okay done. இரு,
கால் வேறு வருது.
ரெண்டு டேப்பு மொத்தம், ரெண்டு டேப்பு.
மாஷா அல்லாஹ்.
சூப்பராக இருக்கா? ஒரு ஃபிட்டு கேலக்ஸி டேப்பு. இதான் கம்பெனி. எழுநூறு ஏழு ஊர்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இங்கே கொஞ்சம் இரநூத்தம்பத்தாறு ஜிபி கொஞ்சம் சீப்பாக தெரிஞ்சிச்சு. எட்டு ஜிபி ரேமு ரெண்டு இது வாங்கியாச்சு, பிங்க் கலரு. அப்புறம் ஃபிட்டு சாம்சங் ஃபிட்டு த்ரீ ஒரு இது இரநூறு ரியால். இது இது ஒன்று வாங்கினேன் நண்பா ஒய்ஃபுக்கு. அவ்வளோதான். கவர் இதெல்லாம் நாளைக்கு வரும், இதிலே போட்டிருக்கேன், அதெல்லாம் நாளைக்கு வரும். Okay thank you. நமக்கு வந்தாச்சு சாப்பிட்றதுக்கு. சரியான வேலை நண்பா இன்றைக்கி. பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டாங்க அங்கே விட்டுட்டு மணி நாலாயிடுச்சு. எப்போதும் நாலு மணி தான். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வேலை, ஃபோனை கொஞ்சம் நேரம் இடையில இல்லாமல் சார்ஜ் போட்டுட்டு வெளியில் சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கிட்ட பூனை குட்டி போட்டிருக்கு. எல்லா பூனையும் கத்துவோம்ல, கடிக்க வர மாதிரி சீர்கிட்டு. இங்கே பாருங்கள், இது வரவே இல்லை பாருங்கள், சைலண்டாக உட்காந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக குட்டி பூனை.
சீர நேரம் இது சீராமல் பால் கொடுத்துட்ருக்கு பாருங்க குட்டிக்கு. அழகா எவ்வளோ சு தம்பி அங்கே உள்ள உட்காந்துருக்கான், உள்ளே போய் பார்ப்போம். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சித. என்னடா ஒரே குப்பையாகவே இருக்கு ஏரியா.
யூசுப் பாய் ரூம்னாலே அப்படி தானே பாய்.
ஆ
நாலு நாளைக்கு க்ளீனாக இருக்கும், பத் நாற்பது நாளைக்கு குப்பையாக தான் இருக்கும் இங்கே.
ஆ ஆ மச்சான் பாவம்.
ஆமாம், வாங்க இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா வெள்ளை சோறு.
ஆ
அது நம்ம ரெகுலராக பார்க்குற, அதை பார்க்க தேவையில்ல.
ஆ ஆ
இன்னொன்று என்னன்னா மிளகு,
ம் சொல்லு சொல்லு சொல்லு. ஆ
மிளகு ஈரல்.
மெழுகுகிறலா?
ஆ, இது வந்து நம்ம எது இல்லை பை, எல்லாமே நம்ம திண்டிவனம் திண்டிவனம்னா நம்ம யூசுப் பாய் வேற கோச்சிக்கிறாரு.
எந்த ஊர் இது? அக்கா மகா சூப்பராக வச்சிருக்கியடா தம்பி. ஆ காரைக்குடி இது செஞ்சுருக்கேன்றியா? இல்லை வேறு ஏதாவது சொல்லு, உனக்கு வாயில் வர்றது சொல்லு ஏதாவது ஒன்று.
என்ன இது நம்ம தஞ்சாவூர் சைடில் செய்வாங்க.
தஞ்சாவூர். தஞ்சாவூர்னா நாங்கள் செய்கிறதா, எங்கள் ஏரியா தான் தஞ்சாவூர் சைடு.
அப்போனா வேற மாற்றிக்கிறோம், வேற ஏன்னா இப்போ நீங்களே ஒரு ஊரை நீங்கள் நீங்களே ஒரு ஊரை வச்சுக்கோங்க.
மதுரை. ம்
இன்னைக்கு செஞ்சுருக்கோம் பாருங்க, நல்லா இருக்கா?
நல்லா மணக்குதடா தம்பி, வீட்டில் செஞ்ச மாதிரி நல்லா மணமாக கலரும் அவ்வளோது ஆக்டிவ் என்னது எப்படி சொல்கிறது, அட்ராக்ஷனாக என்ன அட்ராக்ஷனாக இருக்குடா.
ம் சரி. ம் ஆக்டிவ். ஆ, பார்க்கறதுக்கு
ம் ஐயோயோ வாயில் வரலையடா, இதுக்கு வேற கம் அட்ராக்ஷனாக இருக்குடா.
அட்ராக்ஷன். ஆ, பார்க்கறதுக்கே நல்லா அட்ராக்ஷனாக இருக்கு.
ம் அதே தான்டா தம்பி.
இப்போ எங்கே போனார் அவரு?
ம் ஆ இந்த பக்கத்தில் அவள் பொம்பளை வண்டி போட்டுட்ருக்கா, அதை பார்த்துக்கிட்டு இடிச்சிருவாளான்னு நான் பார்க்குறாரு மச்சான்.
எங்கே போனார்?
அதனால் வந்துட்டேன்.
ஓகே, இப்போ நம்ம போட்டுருவோமா சாப்பிட்றதுக்கு?
சாப்பாடை போட்டுடலாம் வா.
மக்களே வாங்க சாப்பிட்லாம்.
ஓகே. நீ நம்மளுக்காண்டி இவ்வளோ கஷ்டப்படுறிய மச்சான், ஃபேமிலிக்காண்டி.
என்ன பண்றது, எல்லாம் உனக்காண்டி தான்.
வா மச்சான் உட்காரு மச்சான். நீ முதல்ல சோத்துல ஆ நீ சோத்து.
நான் பட்னியாக கூட இருந்துருவேன், ஆனால் உனக்காக அந்த மெனக்கெட்டு வேலையை விட்டு வந்து நின்று செய்கிறேன் பார்த்தியா?
ம்
என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து.
சரியா வா வா வா.
நான் என்ன பண்ணுறது விடு.
நல்லா சுடு சோறாக போடுறா தம்பி உள்ள. என் மச்சானுக்குமா எனக்கெல்லாம் தயிர் சாதம்லாம் வேணாம்.
எனக்கு தயிர் சாதம்
இந்த கேடு ரைஸ் தானே?
கேடு.
ஆமாம் மச்சான், வீணா போன ரைஸுக்கு பேர் தான் கேடு ரைஸ் இங்கிலீஷில். தயிர் சோறு
பக்கி எங்க வரல? பக்கி எங்க?
அதெல்லாம் வருவார், நீ போடு. இந்தா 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 ஆப்ப எடுத்து வந்தேனே.
இந்த போடு மச்சான், போடு போடு போடு.
சரி போடு, பரவாயில்ல பரவாயில்ல போடு, பரவாயில்ல போடு, பரவாயில்ல போடு, பரவாயில்ல போடு, பரவாயில்ல போடு.
ஆனந்த் தானே, ஏன் இவ போடுற? போடு போடு.
பிஸ்மில்லா.
ம் வா.
குழஞ்சா இருந்துட்டீங்க,
அதுக்கு முன்னாடி தம்பி வேலை பார்த்த இடத்துல அனுவர்னு ஒரு பையன் வேலை பார்த்தான். நாங்கள் நாற்பது கிலோ மூட்டை அரிசி வாங்குவோம், அவன் கையால் தான் பிரித்து கொட்டுவோம்.
அப்போ தான் காலி ஆகாது.
சீக்கிரமாக காலியாகாத அரிசியே அவன் ராசிக்காரன்ட்டு சட்டியில் எனி டைம் அரிசி இருக்கும். அவன் கொட்டினானா பறக்கத்தான் வந்துக்கிட்டு இருக்கும். ஏன் மச்சான்?
ஆமாம் Sarbudeen, நான் எனக்கு போ போடாதீங்க, நான் தயிர் சாதம் சாப்பிட போகிறேன்.
இப்போ பத்தாந்தேதி ஊருக்கு போகிறேன்.
நல்லா போய் தொலை, எரிச்சலாகுது.
சரியா?
இது பெரிய எரிச்சல் இதாகுது மக்களே.
டிரைவர் கேட்குறாங்க, எதுவும் டிரைவர் இருக்கா மேடம்? டிரைவர் கேட்குது ரெண்டாயிரரூவா சம்பளத்துக்கு.
அரே நான் வேண்டாம் ஓட்டுவா?
வந்துடும் எனக்கு வாயில்.
ஆ
ஒழுங்காக உனக்கு கூட்டவே தெரியாது, வண்டி ஓட்ட தெரியுமா?
இது அது என்னமோ நினச்சேன் மச்சான்.
பை அந்த மிளகு மிளகு இது எடுங்க.
எது மிளகு இதா?
ஈரலா மிளகு இது காஞ்சி காஞ்சிபுரம் மிளகு ஈரல் கிரேவிங்களாம்.
மிளகு ஈரல்
மக்களை அவங்க சாப்பிடட்டும், எங்களுக்கு ஏழை எளிது. ரயில்வே கேட்டில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், தயிர் சாதம்.
ரயில்வே கேட்ல
ரயில்வே கேட்டில்
பாய். இது நிறைய போட்டாச்சு. இது ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அது அப்புறமா நம்ம ஈவினிங் சாப்பிடலாம்.
சரி, ஈவினிங்குக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது.
ஈவினிங் இல்லை மச்சான், குட் நைட் மச்சான்.
இதான் Good night.
போடு போடு போடு.
இந்த மிளகு மிளகு இதை காமியா.
குட் நைட்டு தான், அதானடா நைட்டு. ஆ பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க இல்லை. ஆஹா உண்மையிலே கல்யாணக்கார விட்டு இது வாசனை அடிக்குது மச்சான். தம்பி செஞ்சது நீ
ம், அத்திக்கடை
டீ கிடையாது,
செஞ்சியா?
சொல்லிட்டானா?
செஞ்சிட்டானா? சொல்லிட்டானா?
நான் தான் செஞ்சேன்.
அது சரி, நீ தானா?
ஒரு நாள் கூட மாற்றி எங்கள் அண்ணன் செஞ்சாருன்னு அந்த பெருந்தன்மை இல்லை பார்த்தியா?
ஆ
நான் தான் செஞ்சேன்னு அவன் ஒரு
ஏன் பாய் உழைச்ச உழைச்சவனுக்கு தான் போய் அந்த இது.
உழைச்சவனுக்கு தானே அந்த ஊழியம் கிடைக்கணும் மச்சான்.
ஆ
ஓ சாரியா, அதுக்கு கிடைக்கக்கூடாது. சாரியா, நீ சாப்பிடு மச்சான்.
சாப்பிடு சாப்பிடு.
போதும், அந்த அளவுக்கு கிரேவி பட்டுன்னு காலி படுறது. நம்ம நைட்டுக்கு வேறு பரோட்டாக்கு வேறு சாப்பிடணும் பை. ஏன் பை
பரோட்டாக்கு வேற வேணுங்க.
அண்ணனுக்கு கொடுக்கணுமா இல்லை நம்மளுக்கு பரோட்டா முக்கியமா?
நம்மளுக்கு பரோட்டா அண்ணா பரோட்டா
அண்ணன் முக்கியமா என்ன?
பரோட்டானா அண்ணன் அவனுக்கு தேவையில்லையா?
பார்த்துக்கிட்டியா சருப்பு?
பரோட்டா தான் முக்கியம் அவனுக்கு.
இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் அண்ணா, அதுக்கப்புறம் பரோட்டா.
சரி சரி, ஈரெல்லாம் எடுத்து போடுங்க, சாப்பிட்டு பாருங்க. போதும் மச்சான், போதும் மச்சான், அள்ளிக்கலாம் மச்சான். இங்கே தான் இருக்கும் சட்டி. சே உன்னோட ஒரே ராவடி. நேற்று எவ்வளோ பணம் கொடுத்த சொல்லிவிடு மக்களுக்கு. நானூறுரூவா வாங்கிட்டீங்களா வெளியில் கிளம்புங்கன்னு எனக்கு கமெண்ட் வருது.
ஆமாம், கிளம்பு போ. நான் வாங்கிட்டேன் அப்புறம் தான் நானூறுரூவா கொடுத்துட்டேன்.
நீ கொடுத்தது எவ்வளோது? பொழந்துருவேன்.
ஆ
முந்நூறுரூவா கொடுத்துருக்காரு. இந்த நூறுரூவா வர முடிக்க நான் திட்டுவேன், அடிப்பேன், என்ன வேணுமோ பேசுவேன், காரி துப்புவேன்.
ம்,
அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ பொறுமையாக இருக்கணும்.
ஆஹா
ஆஹாங்கிற மாதிரி இடையில
இந்தா உனக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
வேற லெவல்
நூறுரூவா மச்சான். ஐயோ இப்போவுமே சோற்றுல கை வைக்க வேணான்றியோ, அவசரப்பட்டு கேட்டனோ, திண்டு விட்டு கேட்டிருக்கலாமோ.
இந்தா,
ஐயா கணக்கு முடிஞ்சா?
உனக்கு எனக்கு பாக்கி இல்லை.
ஐயோ
தேவையில்லாமல் இனிமேல் வார்த்தையை விடக்கூடாது. என் என் ஃபேன் என் ஃபேன்லாம் கொந்தளிப்பாங்க சொல்கிறேன்.
ஐயா எந்த ஃபேனு?
எனக்கு ஃபேன் நிறையா இருக்கிறாங்க அதில்.
Table fan.
Sorry மச்சான், அவசரப்பட்ட மச்சான். உன்கிட்ட காசு சாப்பிட்டோம்னு கேட்கணுமா? இப்போ நீ திட்டுறதெல்லாம் நான் வாங்கிக்கணுமா?
எந்த தலை மச்சானா?
சாரியா.
யாரு என் மச்சான் இங்கே ரியாத்தில் இருக்காரு. நீ யாரியா?
சரி, இதுக்கு மேலே நம்ம பேச முடியாது நண்பரே. நான் சாப்பிட்டுட்டு அமைதியாக உட்கார வேண்டியதான்.
யாரியா?
சாரியா. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே காலேஜ் ஃபோன் அடித்து எனக்கு விளாட்டுக்கு டைம் ஆகிடுச்சி வா வான்ட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து வண்டியை கொண்டுட்டு வந்து இங்கே விட்ருக்கேன் நண்பா. கிரவுண்டில் இறங்கி இந்த போகிறான், மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு போகிற பையன் தான் இந்த போகிறான். கிரவுண்டு காசு கொடுத்து பயலெல்லாம் சேர்ந்து விளாட்றாங்க. ஃபுல்லாகவே இங்கே இது என்னன்னா வீடாக இருக்காது. இந்த மாதிரி கிரவுண்டா பக்கத்துலேயும் கிரவுண்டு இந்த மாதிரி வாடகை கொடுக்குறாங்களா? இங்கே பாருங்கள், இதுவும் கிரவுண்டு வாடகைக்கு. இது எப்படின்னா இந்த சீசா குடிச்சிக்கிட்டு உள்ளே ஸ்விம்மிங் பூலு இதெல்லாம் இருக்கும். இது ஆரிஸ் ரூமுன்னு நினைக்கிறேன் தங்குறதுக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. அங்கே ஒரு க அதே மாதிரி ஒன்று இருக்குது. திராசி பார்க் அதில் நிற்கிது. இருங்க திராசி பார்க்கை போய் பார்ப்போம். பிளாஸ்டிக்லேயே அழகாக சிக்கி செஞ்சு நிற்க வச்சுருக்காங்க.
ம் பேஸ்கெட் பால் மாதிரி இருக்காங்க. இங்கே ஒரு கடை கிடை எதுவுமே கிடையாதுயா. எல்லாமே அதே மாதிரி ஏரியாவாக இருக்குது, செமையாக இருக்குது. இதில் ஏதோ ஒரு கடையை ஒன்று திறக்கிறானோ இப்போ தான் வண்டியை வச்சு. ஓகே, அடுத்து ஒரு இஸ்தாரா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. காரு ஃபுல்லாக உள்ளே போகிற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல இது. இங்கே பாருங்க, திராசி பார்க்க பாருங்க, வருது பாருங்க, செமையாக இருக்குது திராசி பார்க்கு, அழகாக இருக்குது. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்களா மக்களே, இந்த கேட்டை திறந்து போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இதில் உள்ள இஸ்தரா இருக்கும். இஸ்தரானா என்னென்னா உட்காந்து சீசா குடிச்சிக்கிட்டு அந்த அது என்னது குளி ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டு பிள்ளைங்கள்லாம் பொம்பளை பிள்ளை எல்லாத்தையும் போட்டு குளிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நண்பா, வேறு ஒன்றும் இல்லை ஏரியா. பாருங்க, இங்கே சொன்னல அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க விளாட்ற கிரவுண்டு மாதிரி சின்ன கிரவுண்டாக வச்சுருக்காங்க. இது ரொம்ப சின்ன பிள்ளைங்க, ஆறு ஏழு வயசு பையில விளாடுவானோ போல இருக்குது. எல்லாம் காரை எடுத்துகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து இறக்கி விட்டுக்கிட்டு இருக்குங்க பிள்ளைங்கள. இங்கே பாருங்க, பையில இறங்கி விளாட்றானோ, இந்த சூப்பராக இருக்குது பாருங்க. அவனுக்குன்னு இதெல்லாம் போட்டு அழகாக விளாட்றாங்க. இங்கே பாருங்க, கிரவுண்டு தெரியுதா விளாட்றதுக்கு சின்னதாக. அந்த சைடு வேறு மாதிரி வலை வச்சு அடித்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. ம் சூப்பராக இருக்கியா. சரி, கொஞ்சம் நேரம் ஆகட்டும், ஏழு மணிக்கு தான் வருவான். இங்கேயே இருந்து கூட்டிகிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். தூக்கம் வேற தள்ளுது, தூக்கம் செமையாக தள்ளுது நண்பா. ஓ அல்லாஹு, இப்போ நின்றோம் சவுண்டு. அம்மாடி. ஓகே, அடுத்தது பையனை கூட்டிகிட்டு மச்சான்ட்ட காசு வச்சுட்டேன்ப்பா பர்ஸில் எல்லா காசையும். மச்சான் எல்லா காசையும் இன்றைக்கி கொடுத்துட்டாங்க, நானூறுரூவா கொடுத்தாச்சு. ஓவராக பேசக்கூடாது, வாயை மூடுங்கிறாரு. இன்னமும் பேச முடியாது மச்சானை, திட்ட முடியாது. ஒரு பத்து ரூபாய்க்கு கடனை கொடுத்துட்டு நாளைலேருந்து திட்ட ஆரம்பிக்கணும், லேட்டாக வாங்கிக்கிட்டு. ஓகே, அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். இருக்கானுவோ காலேஜ் இப்போ தான் ஒரு கோல் அடித்தான். அதுவும் அந்த பையன் கொடுத்து தான் அடித்தான். நொண்டி பைய மாதிரியே ஓடுறான் பைய, மெதுவா அழகா. சாரியா நொண்டின்ட்டேன். கோல் அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. இதை வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஏதோ மாதிரி இருக்குது நண்பா, ஏதாவது சொல்லிடுவாங்களான்ட்டு. எதுவும் சொல்ல மாட்டானோ, பசங்க தான், இருந்தாலும் வேணாம் அப்படின்னு வெயிட்டிங்கு. ஓடுறத பாருங்கள், இந்த நிற்கிறான் பாருங்க, கட்டி பிடிச்சி இந்த ஓடி வரான் பாருங்க, காலிது ஓடி வரான் பாருங்க. சின் எவ்வளோ தடுக்கிறான் கேர.
ஓ போட்டாங்க, பால் அங்கே போயிடுச்சு நண்பா. சரி நம்ம போய் காரில் உட்காருவோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது, வந்துடுவான் பையன். நல்லா தூக்கம் வந்துச்சு, சரியான தூக்கம் காரில். எந்திரிச்சு பார்த்தா பத்து நிமிஷம் ஒரு அசந்துருச்சு பாடி, சரியான தூக்கம். சரி பொட்டம்லாம் ஒரு மாதிரி இருக்கும், நடந்துட்டு நிற்போம் அப்படின்ட்டு நடந்துகிட்டு இருக்கேன் நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. ஓடுறான், வேகமாக ஓட மாட்டான், மற்ற பையில ஓடுற மாதிரி ஒரு மாதிரி ஸ்லோவாக வரும், தாங்கி தாங்கி ஓடுற மாதிரி. என்னன்னு தெரியல, எனக்கும் அப்படி தான் தாங்கி தாங்கி தான் ஓடுற மாதிரி இருக்கும். ஓகே வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது நேராக அந்த பையனை கூட்டிகிட்டு நாலு மணிக்கு சாரி மூணு மணிக்கு கொண்டு போய் நடுப்பணம் ஒரு இடத்துல விட்டேன். அது எப்படின்னா எட்டு மணிக்கு என்னை கூப்பிடணும், ஏழு மணிக்கு தம்பியை கூட்டிக்கிட்டு நேராக என்னை வந்து அழைச்சிட்டு போய் வீட்டில் எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா விடுங்குது. ஏன்னா நான் இங்கேருந்து போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகிடும் ஏரியாவுக்கு போகிறதுக்கு. கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர் தான். அரை மணி நேரம் வந்தேன் வரும்போதே, சாரி இருபது நிமிஷம் இருபத்தி ரெண்டு நிமிஷம் வந்தேன். இப்போ போகும்போது கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா வியாழக்கிழமை செம்ம ரோடுலாம் டிராஃபிக் ஆகிருக்கும். இவன் ஹாலிது மெக்டோ மெக்டோனல்ஸில் போய் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இருக்கவும். இங்கே பாருங்கள், ஹோட்டலு மெக்டோனல்ஸ் இருக்குது. தலைவன் நமக்கு ஒரு பர்கரை வாங்கி கொடுத்து நான் உள்ளே சாப்பிட்டு வரேன், கொஞ்சம் நேரம் நெல்லு ஜலியில் அப்படிங்கிறான். சரி சாப்பிட்டு வா அப்படின்ட்டு பொண்ணுங்கெல்லாம் ஃபோன் அடிக்குது. அங்கே பாருங்களேன், அங்கே உட்காருங்க பாருங்க நாலஞ்சு பேர் பசங்க சாப்பிட்றதுக்கு. எனக்கு ஒன்று வாங்கி கொடுத்து என்னையும் ஐஸ் வச்சுட்டாங்க. நமக்கு கிடைச்ச லாபம் தானே, சாப்பிட்டுட்டு இருப்போன்ட்டு சாப்பிட போகிறேன் நண்பா பர்கரை. வேறு வழி இல்லை, இந்த மாதிரிலாம் பண்ணி தான் ஆகணும், ஆக்கித்தானே சாப்பிட்ணும். என்ன சொல்கிறீங்க? அது மாதிரி இதை சாப்பிடுவோன்ட்டு சாப்பிட போகிறேன் நண்பா. வரீங்களா? சாப்பிட வரீங்களா? பர்கர் சாப்பிட்டீங்களா? உள்ளே காருக்குள்ளே போனால் இருட்டாயிடுமே. சரி உங்கள் முன்னாடி ஒரு ஆசையாக ஒரு பர்கரை லைட்டாக கடிச்சு சாப்பிடுவோம். பீச்சங்கையால் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு ப ப பிரிக்க வேண்டியதாக இருக்குது நண்பா. இங்கே பாருங்க, சுப்லா ஆசியா பர்கர்னு சொல்லிட்டு உரப்பாக இருக்கும். அதுதான் நமக்கு பிடிச்சிருக்கு, உரப்பாக இருக்குது. பாக்கியெல்லாம் சப்புன்னு இருக்கும். அதனால் அது ஒன்று சாப்பிட்டேன். அது வந்தெல்லாம் கிடச்சிருக்கு. ஓகே, அடுத்து இந்த பையனை கொண்டு போய் கூட்டிகிட்டு போகும்போது நடுப்பொண்ணு அடிச்சுக்கிட்டே இருக்குது, திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்குது. வரேன் வெயிட் பண்ணேன். அடுத்தது மேடம் எட்டரை மணிக்கு மிஸ்வாக இருக்குது, ரெடி ஆயிரு அப்படின்னு மேடம் சொல்லிடுச்சு. கொஞ்ச நேரம் ஃபோனை போய் சார்ஜ் பண்ணணும். எப்பா இன்றைக்கி சரியான வழங்க வச்சு வீட்டுக்கு வீட்டுக்கே அவ்வளோக்கா போகல நண்பா, வெளியிலே தான் சுற்றி இருக்கேன். ஒரு வாட்டி ஃபோனை சார்ஜ் போட்டு வெளியிலே போயிட்டேன், வீடியோ எடுக்க முடியாத அளவுக்கு. அந்த அளவுக்கு இன்றைக்கி இதாகிடுச்சு. எல்லாருமே வேலை வாங்கிட்டாங்க நிறையா. சா இப்போ திருப்பி மேடத்தை கூப்பிட்டு எட்டரை மணிக்கு வந்தேன் நண்பா. மணி ஆல்ரெடி பத்து நாற்பதாவது, ரெண்டு மணி நேரம் ஆகுண்டாங்க. இங்கேயே நின்று கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு. டயர்டாக இருக்குது, திருப்பி போயிட்டு வண்டியை ஓட்டி டிராஃபிக்கில் வர முடியாதுன்ட்டு இங்கேயே நிற்கிறேன். இதான் ரெட்சி மாலு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? ரெண்டாம் நம்பர் கேட்டில் நிற்கிறேன். ஃபுல்லாக ஃபுட் கோர்ட்டு அது இது என்னென்னமோ ஃபங்க்ஷன் மாதிரி நடக்குது. வண்டி கூட்டம். சையாராவை பார்த்தீங்கன்னா போதும், சையாராங்கிறேன், காரை பார்த்தீங்கன்னா போதும். சையாரானா அரபுல காருன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ அது எவ்வளோ அது எவ்வளோ அது காருன்னு பாருங்கள். சரியான காரு. நம்ம காரு பக்கத்துலேயே காட்டினா அதே பாதியை மறைச்சிக்குது. ஒருத்தன் வேற அங்கே ட்ரிப்பு அடிக்கிறான் வண்டி, அதாவது என்னது ட்ரிக் என்னமோ சொல்லுவாங்களே அரபுல, விட்டுட்டு சுற்றுறான் வண்டி, ஒரே புகை பறக்குது. பக்கத்தில் கிரவுண்டில் எவ்வளோ டிரைவர் மாருங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாம் பாருங்களேன், எல்லாம் இங்கே தான் உட்காந்து கிடக்குது. முழுக்க முழுக்க கூட்டம். பாவம் இங்கே ரெண்டு பேர். இது பாலம், அந்த சைடு ரோட்டுக்கு நடந்து போகிற பாலத்தை பாருங்கள், எவ்வளோ லைட்டு போட்டு இது போட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், எல்லா டிரைவர் மாரும் உட்காந்து கிடக்குது. இங்கே ரெண்டு பேர். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கை சுற்றிலும் அவ்வளோ காரு லைனில் நிற்க தான் செய்யும். அவ்வளோ வண்டிங்க பார்க்கிங்கு கிடைக்காம வெளியில் சைடில் இந்த மாதிரி நிற்கிது. ஹம்மர் நிற்கிது பாருங்கள், Hummer H two H three இதோட பெருசாக இருக்கும் பயங்கரமாக. நம்ம ஊர் ஸ்விஃப்ட் டிசைர் நிற்கிது பாருங்கள், நமக்கு பிடிச்ச வண்டி. பிஎம் எல்லாம் நிற்கிது. ஓகே, பார்த்தீங்களா மரத்தெல்லாம்? ஆ நண்பா எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்கா வெளிச்சம்? இது ஃபுல்லாகவே இதுக்கு பேக் சைடு கடல் கரை. அங்கே போனால் இன்னும் இதோட டிராஃபிக்காக இருக்கும் நண்பா. ஓகே, கொஞ்சம் காட்டலாமே உங்களுக்குன்னு பார்த்து காட்டுறேன், அவ்வளோதான். சந்தோஷப்படுங்க, திட்டாதீங்க. திட்டுறா இருந்தால் கமெண்டில் வந்து திட்டுங்க நண்பா. சந்தோஷமாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? என்னை பிடிக்கும்னாலும் ஒவ்வொரு லைக்கை போட்டு போங்க. பார்க்குற ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பார்க்குறீங்க, அத்தனை பேரும் எனக்காண்டி அந்த லைக் இல்லை, இந்த மாதிரி லைக் ஒரு இது வரும்ல கமெண்டில் வந்து போட்டு போங்க. அதுக்கு பேர் என்ன, லைக் மாதிரியே ஒரு கை இருக்கும்ல, அது போட்டு போ போட்டு விட்டு போங்க. எல்லாருமே ஒரு ரெண்டாயிரம் பேர் போடுங்க. எனக்கு ஆசையாக இருக்குது, நீங்கள் எல்லாருமே என் மேலே அன்பு வச்சிருக்கீங்கன்னு தெரியணும் நண்பா. இப்போ காலைல மணி அஞ்சு இருபத்தஞ்சாவது நண்பா. எங்கே வந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் வந்திருக்கேன். கமரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, கூட்டிகிட்டு உடனே கூட்டிகிட்டு வந்தாங்க. நேற்று முந்தா நேரத்தில் அந்த பொண்ணுக்கு ஒரே மூக்கில் தண்ணியாகவே ஊற்றும் தெரியுமா, ச சளியிலேயே வேறு மாதிரி தண்ணியாக ஊற்றும்ல, அப்படியே தான் இருந்துச்சு. அப்படி இருந்தும் நேற்று ஐஸ்கிரீம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு அலட்சியமாக தான் இருந்தாங்க. அந்த பிள்ளை இப்போ தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வரணும்னு காலையில் அஞ்சு இருபத்தஞ்சிக்கு தட்டி எழுப்பி, அவங்களுக்கு ஈஸி, இன்னுமே தான் தூங்குற டைம். நான் என்ன பண்ணிட்டேன், நைட்டு சார்ஜு கூட இல்லாமல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சி. பன்னெண்டு பன்னெண்டே கால் இருக்கும்.
வந்து அப்படியே இது பண்ணிட்டு வெளியில் போய் சாப்பிட்டு வந்து படுத்தது தான். ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி இருக்குமா, ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோனே எடுக்கல, செம்ம டயர்டு. வெளியில் பசங்களோட நின்று பேசிட்டு வந்து படுத்தது தான். இப்போ த திடீர்னு தட்டி எழுப்பி விட்டாங்க, எழுப்பி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. சும்மா நார்மலாக இருந்தாலே இவங்க பெரிய லெவலில் ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க. இல்லைனா வரலன்னா அந்த அலட்சியமாக இருப்பாங்க. முத்துனா வர்றது, இல்லைன்னா அப்படியே வராமல் இருக்கிறது, அந்த மாதிரி கூட சொல்லலாம். இப்போ குழந்தைய கூட்டிகிட்டு எமர்ஜென்சி வார்டில் தான் உள்ளே போயிருக்காங்க. இங்கே போ, இங்கே தான் டாக்டர் இருப்பாங்க அப்படின்ட்டு. எமர்ஜென்சி வார்டுக்கு என்னமோ சொன்னாங்களே, சிக்காதாவா சக்காதாவான்னு எனக்கே புரியலை. ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி. சரின்னு கூப்பிட்டு வந்துட்டு உட்காரு. தூக்கம் சரியான தூக்கம். ஃபோனு எல்லாத்தையும் சைலண்ட் போட்டேன்ல. பெரிய பொண்ணு வந்து கீழே கதவை தட்டி ஒட்டச்சி கூட்டிகிட்டு வருது. நான் அந்த புள்ள தான் தட்டுதுன்னு பஸ் ரவுண்ட்லேயே முழிச்சிட்டேன். இருந்தாலும் வேணுங்கன்னு போய் சொல்லிவிட்டு எங்கேயாவது சுற்றுறதுக்கு கூப்பிடுதா என்னன்னு தெரியலன்ட்டு கொஞ்சம் லேட்டாக அப்படியே எந்திரிச்சு கமருக்கு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனோம். வாண்டோன்னா மேடம் பக்கத்தில் நின்றுச்சு. சரின்ட்டு கூப்பிட்டு வந்தாச்சு நண்பா. இதுதான் நிற்கிறேன், என்ன ஏதுங்கிற தவளை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, bye.